அனைவருக்கும் வணக்கம். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு 1, 5, 9. இந்த மூன்று பாவங்களுமே ஒன்றுக்கொன்று திரிகோணங்கள். இந்த மூன்று பாவங்களுமே ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மூன்று அதிபதிகளுமே ஆட்சியாகவோ உச்சமாகவோ மூல திரிகோண வீட்லேயோ எந்த விதமான பாதிப்பும் இல்லாமல் அருமையான வகையில் வலுவாக இருந்தாங்கன்னா இந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் எப்பொழுதுமே நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேணாம். ஏன்னா 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், 9ஆம் இடங்கிறது பாக்கியம். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானங்கள் வலுவாக இருந்துவிட்டால் அந்த ஜாதகருடைய வாழ்க்கை தரம் ஆகா ஓஹோன்னு இருக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. பிரச்சனைகள் வந்தாலும் அது சூரியனை கண்ட பனி போல விலகிவிடும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.